நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி சேனல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்க்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் ஸ்கில் டெஸ்ட் நடந்துட்டு இருக்குங்க. அதுக்கான வீடியோஸ் நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம எந்த மாதிரி வீடியோ பார்க்க போறோம்னா, வீடை எப்படி துடைக்கிறது மாப் போட்டு அப்படின்ட்டு நம்ம பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா, ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துக்கங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் லைசால் லிக்விட் எப்படி அவங்க வச்சிருப்பாங்க, அதை போட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, மாப் எடுத்து அதில் டிப் பண்ணிடுங்க. டிப் பண்ணிட்டு மாப்பை புழிஞ்சுக்குங்க, சரிங்களா? அவங்க எந்த மாதிரி டைப் மாப் தராங்கன்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் நல்லா ஒரு தண்ணியை புழிஞ்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, தண்ணியை புழிஞ்சிட்டு வச்சிருங்க, ஓகேங்களா? வீடு துடைக்கும் போது எப்பவுமே நம்ம வந்து ஹரிசாண்டல் தான் துடைக்கணும், வெர்டிக்கலாக துடைக்கக்கூடாது, சரிங்களா? இங்க பாருங்க, இப்படி துடைக்கணும் நல்லா. மைனஸ் பாயிண்ட்ல தான் துடைக்கணும், சரிங்களா? நல்லா நீட்டாக துடைங்க, சரிங்களா? மைனஸ் பாயிண்ட்ல தான் துடைக்கணும் நீட்டாக. இங்க பாருங்க, ஒரு நீட்டாக நான் தொடச்சிட்டேன். ஒரு பாக்ஸ் டைப் தொடச்சிருக்குங்களா, சரிங்களா? ஓகே, இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு போங்க. தயவு செஞ்சு எதையும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் ப்ராக்டிக்கலுக்கு போயிடாதீங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் கூட அந்த இடத்துல பதட்டத்தில் நம்ம மிஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Thank you.